Kongu News 007 Land Right Recovery Social Media Group. Tamil Nadu நில ஆக்கிரமிப்பு சட்டம் 1905இன் படி வண்டிப்பாதை ஆக்கிரமிப்புகள் அகற்ற பிறப்பித்த உத்தரவுக்கு எதிராக தவறாக மேல்முறையீடு செய்தது தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்ற தீர்ப்புரை சொல்வது என்ன? வாருங்கள்.
தாய் தமிழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். நம் நிலம் அது நம் உரிமை, நம் நிலம் அது நமது உயிர். இந்த ஆண்டு நாம் ஒவ்வொருவரும் இழந்த நிலத்தின் இருக்கும் நிலத்தின் உரிமைகளை காத்து நிச்சயமாக வெற்றி பெற வேண்டும். நமது Kongu news 007 நில உரிமை விழிப்புணர்வு புலனாய்வு சமூக ஊடக குழு இந்த யூடியூப் சேனல்ல நில உரிமை தொடர்பான 151வது காணொலி இன்றைக்கு நாம் பதிவேற்றம் செய்கிறோம். இவற்றையெல்லாம் நீங்கள் முழுமையாக பார்த்து குறிப்பெடுத்து உங்கள் நில உரிமை போராட்டத்திற்கு பயன்படுத்தி மகத்தான வெற்றி பெறுங்கள். அது ஏற்படக்கூடிய எவ்விதமான குறை நிறைகளுக்கும் நானோ எனது சேனல் நிர்வாகமோ எவ்வகையிலும் பொறுப்பேற்காது என்பதை பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு தமிழ்நாடு நில ஆக்கிரமிப்பு சட்டம் 1905இன் படி பட்டா நிலத்தில் செல்லும் நிலவியல் வண்டி பாதையில் பட்டாதாரர்கள் ஆக்கிரமிப்பு செய்தால் அதை ஒரு அரசு நிலமாக கருதி அதில் உள்ள ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட வேண்டும் என்று அரசாணை எண் 26/15 சொல்லப்பட்டுள்ளது. சேலம் மாவட்டம் மேட்டூர் தாலுகாவில் நிலவியல் வண்டிப்பாதை குல வரைபடத்திலும் ஏ ரெஜிஸ்டரிலும் காட்டப்பட்டுள்ளது. நிலவியல் வண்டிப்பாதை செல்லக்கூடிய பட்டா நிலத்தில் உள்ள பட்டாதாரர்கள் ஒருவர் அந்த பாதை இருபுறங்களிலும் அடைத்து ஆக்கிரமிப்பு செய்து தன்னுடைய விவசாய நிலங்களோடு இணைத்துக் கொண்டு பிற விவசாயிகளை அந்த நிலத்தை கடந்து அந்த பாதையில் செல்ல இயலாமல் தடுத்து பொதுமக்களை தடுத்து 4 ஆண்டுகளாக பெரும் சட்ட போராட்டங்கள் நடத்தப்பட்டன. இது குறித்து பாதிக்கப்பட்ட விவசாயி வருவாய் கோட்டாட்சியர், மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்ட வருவாய்த்துறையினருக்கு இந்த பொதுப்பாதை நிலவில் வண்டிப்பாதையில் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்ற வேண்டி மனு செய்தார். அதன் மீது எவ்வித நடவடிக்கையும் எடுக்காத காரணத்தால் மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றத்தில் முதன்மை அமர்வில் வழக்கு தாக்கல் செய்து அதில் குறிப்பிட்ட கால வரையறைக்குள் அந்த ஆக்கிரமிப்பு அகற்றப்பட வேண்டும் என்று முதன்மை நீதியரசர் தலைமையிலான அமர்வு உத்தரவு வழங்கியது. அந்த உத்தரவின்படி மேட்டூர் வருவாய் வட்டாட்சியர் எவ்விதமான நடவடிக்கைகளும் எடுக்காத காரணத்தால் மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றத்தில் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. அதன் பின்னிட்டு வருவாய் வட்டாட்சியர் அவர்கள் உடனடியாக மனுதாரரையும் ஆக்கிரமிப்பாளரையும் அழைத்து விசாரித்து தமிழ்நாடு நில ஆக்கிரமிப்பு சட்டம் 1905 பிரிவு 7இன் படி நோட்டீஸ் வழங்கப்பட்டு ஆக்கிரமிப்புகள் அகற்றப்படாத காரணத்தால் பிரிவு 6இன் படி நோட்டீஸ் வழங்கப்பட்டு ஆக்கிரமிப்புகள் அகற்றப்படும் என்று எச்சரித்தார். தமிழ்நாடு நில ஆக்கிரமிப்பு சட்டம் 1905 பிரிவு 7 மற்றும் 6இன் படி மேட்டூர் வருவாய் வட்டாட்சியர் பிறப்பித்த உத்தரவை மறுபரிசீலனை செய்ய வேண்டி மேட்டூர் சார் ஆட்சியர் அவர்களிடம் மனு தாக்கல் செய்கிறார். அதன் மீது நடவடிக்கை வேண்டி மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்ற ரிட் ஆஃப் மேண்டமஸ் வழக்கை தாக்கல் செய்கிறார். அந்த வழக்கின் விசாரணையில அரசு தரப்பு வழக்கறிஞர் எட்வின் பிரபாகர் அவர்கள் ஆஜராகி தமிழ்நாடு நில ஆக்கிரமிப்பு சட்டம் 1905 பிரிவு 7 மற்றும் 6 படி நோட்டீஸ் பிறப்பிக்கப்பட்டால் அதை எதிர்த்து பிரிவு 10 படி மாவட்ட ஆட்சியரிடம்தான் முறையீடு செய்ய வேண்டும். அதற்கு மாறாக மனுதாரர் சார் ஆட்சியரிடம் மனு செய்து அதன் மீது நடவடிக்கை வேண்டி இந்த நீதிமன்றத்திற்கு வந்திருக்கிறார். அவற்றை நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது, இந்த வழக்கை டிஸ்போஸ் பண்ணணும்னு சொல்றாரு. அதற்கு நீதியரசர் அவர்கள் தமிழ்நாடு நில ஆக்கிரமிப்பு சட்டம் 1905 பிரிவு 10 படி மாவட்ட ஆட்சியரிடம் மேல்முறையீடு தாக்கல் செய்ய வேண்டும் என்று சொல்லி ஒரு உத்தரவை பிறப்பித்து அந்த வழக்கை முடித்து வைக்கிறார். குறிப்பாக இந்த தமிழ்நாடு நில ஆக்கிரமிப்பு சட்டம் 1905 பிரிவு 6 மற்றும் 7 கீழே நோட்டீஸ் பிறப்பிக்கப்பட்டு ஆக்கிரமிப்பு அகற்றப்பட்டால் அதன் மீதான மேல்முறையீடுகளையோ அல்லது அதன் மீதான வழக்குகளையோ தமிழ்நாடு நில ஆக்கிரமிப்பு சட்டம் 1905 பிரிவு 14 படி சிவில் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யக்கூடாது என்று சொல்லப்பட்டுள்ளது. இவற்றையெல்லாம் கருத்தில் கொள்ளாமல், உதாரணத்திற்கு திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் தாலுகாவில் சர்க்கார் புறம்போக்கு வண்டி பாதையில் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்ற வேண்டி ஆக்கிரமிப்பாளருக்கு எதிராக பாதிக்கப்பட்ட விவசாயி மனு தாக்கல் செய்ய போது தமிழ்நாடு நில ஆக்கிரமிப்பு சட்டம் 1905 பிரிவு 7 மற்றும் 6 படி நோட்டீஸ்கள் பிறப்பிக்கப்பட்டும் ஆக்கிரமிப்புகள் அகற்றப்படும் என்று அறிவிக்கப்பட்டும் ஆக்கிரமிப்பாளர் ஒட்டன்சத்திரம் சிவில் நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தாக்கல் செய்து OS number நிலுவையில் உள்ளதால் ஆக்கிரமிப்பு அகற்றப்படக்கூடாது என்று சொல்லிய காரணத்தால ஆக்கிரமிப்பு அகற்றப்படாமல் நிலுவையில் உள்ளது. ஆனால் தமிழ்நாடு நில ஆக்கிரமிப்பு சட்டம் 1905 பிரிவு 14 படி சிவில் நீதிமன்றத்தில் அரசு நிலங்கள் மீது உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்ற மனு செய்தால் வழக்கு பதிவு செய்யக்கூடாது, தாக்கல் செய்ய இயலாது என்று சொல்லப்பட்டுள்ளது. அதையும் மீறி சிவில் நீதிமன்றங்கள் அந்த வழக்குகளை ஏற்றுக்கொண்டுதான் இருக்கின்றன. 1905 அந்த சட்டம் கொண்டு வரப்பட்டது. கிட்டத்தட்ட இன்றைக்கு 120 ஆண்டுகள் கடந்த ஒரு பிரிட்டிஷ் ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட ஒரு சட்டம். இந்த சட்டம் பிரிட்டிஷ் பார்லிமெண்டால் இயற்றப்பட்டு தொடர்ந்து நடைபெறும் ஒரு சட்டம். இந்த சட்டத்தை பின்பற்ற சிவில் நீதிமன்றங்கள் மறுப்பதாகவே இதை நாம் கருத்தில் கொள்ள வேண்டியுள்ளது. நீதிமன்றங்களை விமர்சிக்கக்கூடிய தகுதி நமக்கு இல்லாமல் இருக்கலாம். ஆனால் குடிமகன் என்ற முறையில இது போன்ற சட்டத்தை பின்பற்ற வேண்டிய தகுதி நமக்கு இருப்பது என்பதை நாம் உறுதி கொள்ள வேண்டும். இது போன்ற அடுத்தடுத்த வீடியோக்களை நமது Kongu news 007 YouTube சேனலை தொடர்ந்து பார்க்க இருக்கிறோம். முன்னதாக 150வது காணொலியாக பொது தகவல் அலுவலர்கள் நாம் தகவல் கோரும் போது நாம் தகவல் கோரக்கூடிய ஆவணங்கள், கோப்புகள் தங்களுடைய அலுவலக பதிவறையில் தேடியும் கிடைக்கவில்லை, காணாமல் போய்விட்டது. நான் ட்ரேசபிள் மிஸ்ஸிங் ஃபைல் என்று தொடர்ந்து தகவல் வழங்கிக் கொண்டிருப்பதற்கு எதிராக மத்திய தகவல் ஆணையமானது ஒரு அதிரடி உத்தரவை பிறப்பித்துள்ளது.
கட்டாயமாக ஒரு ஆவணம் காணாமல் போய்விட்டது, தேடியும் கிடைக்கவில்லை எனில் அதற்கு பொறுப்பான அதிகாரி அலுவலர் மீது 5 ஆண்டுகள் சிறை தண்டனை பெறக்கூடிய அளவுக்கு பப்ளிக் ரெக்கார்ட் ஆக்ட் 1993 சொல்லப்பட்டுள்ளது குறித்தான விவரங்களை நம்ம 150வது வீடியோவில் கொடுத்திருக்கிறோம். அதே போல இந்த வீடியோக்களில் நத்தம் நிலங்களில் எங்களுக்கு ஆண்டாண்டு காலமாக பத்திரம் உள்ளது, அனுபவம் உள்ளது, வீடு கட்டி குடியிருந்து வருகிறோம். ஆனால் பட்டா இல்லை. பத்திரத்தின் அடிப்படையில் பட்டா பெற முடியுமா? அனுபவத்தின் அடிப்படையில் பட்டா பெற முடியுமா? பட்டா இல்லாமல் பத்திரம் பதிவு செய்யப்பட்டால் அது போலியானதா இல்ல சரியான நடைமுறைதான் என்ன என்பது குறித்தான வீடியோக்களை விரிவாக கொடுத்துள்ளோம். இந்த 141 முதல் 150 வரையில வீடியோக்களுடைய லிங்க் எல்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்திருக்கோம், முழுமையாக பாருங்கள். அதே போல 1865 முதல் 1979 வரை யூடிஆர் சர்வே தொடங்கும் காலம் வரை வருவாய்த்துறை என்னென்ன ஆவணங்கள் எந்தெந்த ஆண்டுகளில் என்னென்ன பெயர்கள் எந்தெந்த அலுவலகங்களில் பராமரிக்கப்பட்டுள்ளது என்பது குறித்தான விரிவான வீடியோக்களையும் அந்த ஆவணங்களை எல்லாம் தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் நாம் மனு எழுதி பெறுவது எப்படி என்பது குறித்தான வீடியோக்களையும் நம்ம நிறைய கொடுத்திருக்கோம். அதோட லிங்க் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸுக்கு முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள்.